இறையாட்சி நம்மிடையே செயலாற்றுகின்றது. நவம்பர் 14ஆம் தேதி வியாழக்கிழமை, பொதுக்காலம் 32ஆம் வாரம். புனித லாரன்ஸ் ஓ தூலி ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. இறையாட்சி நம்மிடையே செயலாற்றுகின்றது என்பதை உணர்ந்து வாழ அழைக்கின்றார் நம் ஆண்டவர் இயேசு. இன்றைய காலகட்டத்தில் நம்மில் பலர் இறப்பிற்கு பின்பு நமக்கு என்ன ஆகிவிடுமோ என்ற கவலைகளில் இருக்கின்றோம். ஆனால் இறையாட்சி நமது வாழ்வின் முடிவில் வருவது அல்ல, மாறாக நம்மிடையே எப்பொழுதும் என்றும் செயலாற்றுகின்ற ஒரு ஆட்சியாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். நம்முடைய செயல்களும் எண்ணங்களும் அந்த இறையாட்சிக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். ஆகவே அந்த அழைப்பிற்கு ஏற்றவாறு இறையாட்சி நம்மிடையே செயல்படுகின்றது என்பதை உணர்ந்து நம்மையே இறையாட்சிக்கு ஏற்ப தயாரித்து வாழ முன்வருவோம்.